AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
ஓம் நமச்சிவாய வாழ்க. ஆதித்யாதி கிரக சர்வே நட்சத்திரா சராசய குருவந்து மங்களம் நித்தியம். யசேஷா ஜென்ம பத்திரிகா. மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவா இருக்கலாம். ஒரு வார்த்தை கூட உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இல்லைன்னா திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீனராசி கண்டிப்பா இந்த காலகட்டத்துல பயம் இல்லாத மீனராசி நண்பர்கள் தோழிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, எந்த கிரகம் நம்ம கிட்ட வரக்கூடாதுன்னு நம்ம எல்லாம் பயப்படுறோமோ அந்த கிரகம் இப்ப மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வந்துருச்சு. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏழரை சனி விரயச்சனியாக வந்திருக்கிறது. முதல்ல விரயசனி, அப்புறம் ஜென்மசனி, அப்புறம் பாதசனி. அதுல விரயச்சனி வந்து கொண்டிருக்கும் போதே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமா பல பிரச்சனைகள் உங்களை தேடி வந்திருக்கும். குறிப்பா திடீர் திடீர்னு செலவு வந்திருக்கும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும், வருமானம் தடைபட்டிருக்கும், இல்லைன்னா வேலை இழந்திருப்பீங்க, குடும்பத்துல யாருக்காவது நோய்கள் உருவாகி இருக்கும், இல்லைன்னா கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுபோல வெளிநாட்டுல நல்லா வேலை போயிட்டு இருக்கும், திடீர்னு ஊருக்கு உங்களை அனுப்பியிருப்பாங்க. உங்க துறையில ஏதோ ஒரு பிரச்சனையாலோ இல்லைன்னா வேலை இல்லைன்னோ உங்களை வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. இப்படி எல்லாமே ஒவ்வொரு விஷயமா நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்ப உங்களுக்கு இந்த ஏழரை சனியை நீங்க உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா ஆரம்பமே பயங்கரமா இருக்கும். இது வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 6 மாசத்துக்கு முன்னாடியே அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு ஆரம்பிச்சிருச்சு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். அப்ப ஏதாவது ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்துல இருக்குமா அப்படின்னா, ஏழரை சனிலையும் நல்ல காலம் உங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் செவ்வாயுடன் பயணிக்கிறார். அப்புறம் புதனும் சேர்றாரு. சூரியன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வரப்போறதுனால பல தொல்லைகள் ஏற்படும். மெயினா வேலையில, அது யாராலும் அதிகாரிகளால் உங்களுக்கு தொல்லை உண்டாகி இருக்கும். அதே நேரத்துல வருமானத்துல பிரச்சனை இருந்திருக்காது, தொழில் நல்லா போயிட்டு இருந்திருக்கும். எல்லாமே எல்லாருக்கும் ஒரே மாதிரியா நடந்திருக்காது. ஏன்னா ஒரே இடத்துலயோ அல்லது ஒரே நிமிஷத்துலயோ நம்ம ஒரே செகண்ட்லயோ நம்ம பிறக்கல. மீனராசி அப்படின்னா பலதரப்பட்ட நேரத்திலையும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ரேகை இருக்கு. அதன்படி பிறக்கிறதுனால சில மாற்றங்கள், ரொம்ப கொடுமையான வாழ்க்கை சில பேர் வாழ்ந்துகிட்டு இருப்போம். சில பேர் நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். சில பேர் வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். அதனால இந்த சூரியனால் நல்ல வருமானம் இருக்கும். அதுபோல 10ஆம் இடத்துக்கு வரப்போற புதனால் பதவி உயர்வு கிடைக்கும். இப்ப இருக்கிற இடத்தை விட நல்ல பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வேலையில வருமானம் நல்லா இருக்கும். தொழில் கல்வியில மேன்மை, ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அதுபோல வியாபாரத்துல நல்ல லாபம். அடுத்தது பார்த்தோம்னா குரு 2ஆம் வீட்டில் பயணம் செய்கிறார். பண வருமானம் சரளமா இருக்கும். அதுபோல இந்த காலகட்டத்துல குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா விரயசனி வந்திருக்கு, செலவுகளும் பிரச்சனைகளும் வரிசை கட்டி நிற்கும், உடல் உழைப்பு அதிகரிக்கும். அப்ப இது போல காலகட்டத்துல உங்க குலதெய்வம் தான் உங்களுக்கு உறுதுணையா இருக்கணும். அதனால குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. அடுத்தது ஜென்மராகு. இந்த ஜென்மராகு நல்ல இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தேடி தருவார். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் சுக்கிரன் நட்சத்திரமான பரணியில பயணம் செய்யற அந்த காலகட்டத்துல செல்வத்தையும் புகழையும் செல்வாக்கையும் தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால சுக்கிரன் அருமையான இடத்துல இருக்கிறார். அதுபோல ராகு அருமையான இடத்துல இருக்காங்க, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். சூரியன் பரவாயில்ல, ஆனா இதுல சனிதான் கொஞ்சம் சோதனை கட்டத்துல இருக்கிறார். அதுபோல பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல நீங்கும். சகோதர சகோதரிகளால் உதவிகள் உங்களுக்கு வரும். திருமண சுபகாரியங்கள் நடக்கும். சின்ன முதலீடு இந்த காலகட்டத்துல நீங்க போட்டாலும் அது இரட்டிப்பு லாபமா உங்களுக்கு கிடைக்கும். தற்போது செலவுகளை குறைத்து கொண்டு உழைக்கிறதுல நீங்க வேகம் காட்டணும். எந்த அளவுக்கு செலவுகளை நம்ம குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கான இந்த ஏழரை சனியை கடக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத செலவுகள்லாம் வரும். இதை கொஞ்சம் நீங்க சேர்த்து வச்சிருக்கிற அந்த பணத்தை எல்லாம் சுத்தமா துடைக்கிறதுக்காகத்தான் இந்த ஏழரை சனி, அதுவும் விரயச்சனி அப்படிங்கிறது. அந்த செலவை கூட நீங்க ஒரு நல்ல செலவா மாத்திக்கிங்க. நீங்க நல்ல செலவா மாத்தாம பணத்தை கையில வச்சிருந்தீங்கன்னா ஏதாவது கெட்ட செலவுக்கு அது போயிடும். தேவையில்லாத செலவுகளுக்கு நம்ம செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏன்னா நம்மகிட்ட பணம் இருந்தாலே இந்த நேரத்துல விரைய செலவு செஞ்சாகணும். அதை நல்ல செலவா மாத்திக்கிறது. நல்ல செலவு அப்படின்னா சொத்து வாங்கலாம், நகை வாங்கலாம், ஆசைப்பட்ட பொருள் வாங்கி வைக்கலாம். அப்ப இது மாதிரியான செலவுகளை செய்யலாம். இல்லைன்னா சுப காரியங்கள் ஏதாவது நடத்தி முடிக்கலாம். அது என்னைக்கா இருந்தாலும் செலவு பண்றதுதான். இப்ப மீனத்துக்கு விரயச்சனி. அப்ப சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, 12ஆம் அதிபதி. அதனால 7.5 ஆரம்பிக்கும் போதே அப்படின்னு அஞ்ச வேண்டாம். 7.5 ஆண்டு காலம் உங்களுக்கு ஏற்றமான காலமா தான் இருக்கும். சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யார் பயப்படணும் அப்படின்னா குற்றம் செய்பவர்களும் துரோகம் செய்பவர்களும் அடுத்தவங்க வயிற்றுல அடிக்கிறவங்களும் சட்டத்துக்கு புறம்பாக நடக்கிறவங்களும் தான் பயப்படணும். நேர்மையா உண்மையா உழைக்கிறவங்க, ஆன்மீக பயணத்தோடு வாழ்க்கைய நடத்துறவங்க கண்டிப்பா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா 12ஆம் வீட்டிற்கு அதிபதி 12ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று பயணம் செய்கிறார். ஒரு விதத்துல இந்த ஏழரை சனியாக உங்களுக்கு இருந்தாலும் விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் சனி பகவான். 12ஆம் இடம் அயன சயனஸ்தானம், சனி அமர்கிறார். அதனால ஏழரை சனி ஆரம்பிக்குது. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா பண விரயங்கள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் ஏற்படும். அதனாலதான் நான் சொன்ன அதை சுப செலவுகளா நீங்க மாத்திக்கிட்டீங்க அல்லது ஏதாவது ஒரு செலவை செஞ்சுக்கிட்டே வந்தீங்க சுப செலவு அப்படின்னா உங்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் வராது. யாரும் உங்ககிட்ட இருந்து பணத்தை அபகரிக்க மாட்டாங்க. அந்த காலகட்டத்துல பணம் பறி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து வாங்கும் போது நிதானமா வாங்கணும், பொருள் வாங்கும் போது நிதானமா வாங்கணும். ஏதாவது சீட்டு கட்டுறது அப்படின்னா நிதானமா நன்றாக ஆலோசித்து சீட்டு கட்டணும். பணத்தால் இப்ப ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல நம்மளால முடிஞ்சா வச்சிருக்கிற பணத்துல ஒரு 5% தான தர்மங்களை செய்யுங்க. அது பூர்வ புண்ணிய பலங்களை சேர்க்கும். முன்னோர்களும் நம்ம செய்த பாவங்களையும் அது சரி செய்யும். அதனால அதுவும் ஒரு செலவாக மாறி போகும். அப்ப விரைய செலவுலயே ஒரு புண்ணியம் தரக்கூடிய செலவுகளாக நம்ம மாத்திக்கலாம். நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்க. அனாதைகளுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுங்க. தாய் தந்தையரை இழந்த மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச உடை, நோட்டு புத்தகம், ஒரு பஸ் ஃபேர், இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில உதவி செய்ய பாருங்க. சனி பகவான் கும்பராசியில அமர்ந்து உங்களுடைய தனம் குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாவது ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால வம்பு வழக்குகள் வரக்கூடிய அமைப்பும் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, மீனராசி நண்பர்களும் தோழிகளும் நாவடக்கம் மிக மிக தேவை. இந்த நேரத்துல கொஞ்சம் பேசுறத நம்ம நிறுத்திக்கணும். எதை பேசினாலும் பார்த்து தான் பேசணும். பேச்சால இனிமே பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தது குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கிறார். பிரச்சனை வராம இருக்காது. அப்படி வராம இருக்கணும் அப்படின்னா முழுசா நீங்க விட்டு கொடுத்து போகணும். சரி சரியாயிடும் அப்படின்னு போயிடணும். வீண் வம்பு வரும். உங்களது கணவனோ மனைவியோ வீணா சண்டை போடுவாங்க உங்கள்கிட்ட. சரி ஏதோ மூளை சரியில்லை அப்படின்னு விட்டுருங்க. ஏதோ குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு விட்டுருணும் நீங்க. இல்ல ஏதோ மன பிரச்சனை அவங்களுக்கு, டென்ஷனா இருக்காங்க பாவம் அப்படிங்கிற ரீதியில நீங்க போயிடணும். அப்படி நீங்க நினைச்சிட்டா மட்டும்தான் இந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து அல்லது இந்த பிரிவு கோர்ட்டு கேஸ் இப்படின்னு போற அளவுக்கான வாய்ப்பு சின்ன சின்ன பிரச்சனையில இருந்து ஆரம்பிக்கும். அதனால விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. அதை கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் அவங்களாவே சரியாயிடுவாங்க. நல்லா நம்மள்ட்ட பழக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆறுக்குடைய சூரியன் மூன்றாம் பாவத்தோடு சம்பந்தப்படுகிறார். அதனால இந்த காலகட்டத்துல மருத்துவ உபகரணங்கள் மூலியமா நீங்க சம்பாதிக்கலாம். வாடகை ஏதாவது பொருளோ அல்லது வீடோ சொத்தோ வாடகை விட்டு நல்லா சம்பாதிக்கலாம். மருத்துவ ஆலோசனை கொடுக்கலாம். நீங்க மருத்துவரா இருக்கும்போது நல்ல ஆலோசனை கொடுக்கலாம். பத்திரங்களை வாங்கிட்டு பணத்தை கடனா கொடுக்கலாம். வீட்டை பராமரிக்கும் தொழில ஈடுபடலாம். அதுபோல போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. கவர்மெண்ட்ல ஏதாவது போட்டித் தேர்வு நடத்துனாங்க அப்படின்னா அதுல கலந்துக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா மூன்றாம் பாவத்தில் சந்திரனின் நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறதுனால தகவல் தொடர்பு விஷயங்களை நீங்க கத்துக்கிட்டு அதுல உங்களது தொழிலை ஏற்படுத்திக்கலாம். இந்த காலகட்டத்தில் தகவல் தொடர்பு துறை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதுபோல கற்பனை வளம் உங்களுக்கு இயற்கையாகவே மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இயற்கையாகவே நல்ல கற்பனை திறன். அப்ப சினிமா துறையில இப்ப நீங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா அந்த ஆசைகள் உங்களுக்குள்ளாரே ஒரு ஓரத்துல தூங்கிட்டு இருக்கும், தவிச்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா கற்பனை அப்படிங்கிறது கதைகள் எழுதுவீங்க, பாடல் எழுதுவீங்க. அதே போல மீடியாவில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம போய் சேர்ந்துடணும், ஒரு டிவி நிகழ்ச்சியில இது போல நீங்க முயற்சி பண்ணுவீங்க. இந்த மாதிரியான இடத்துல இருக்கிற மீனராசி நண்பர்களும் தோழிகளும் நல்ல முன்னேற்றத்தை நீங்க அடைவீங்க. ஏன்னா மீனத்திற்கு செவ்வாய் 2, 9 குடையவர். அதனால கலைத்துறையில இருக்கிற என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பெரிய பெரிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சு டக்குன்னு ஒரே நாள்ல ட்ரெண்டிங் ஆயிடுவீங்க. இல்லைன்னா புகழ் அடையக்கூடிய அமைப்பு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நான் அந்த தலைப்புல சொன்னது மாதிரி கோடிகளில் புரளலாம். இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு விஷயம் கிளிக் ஆயிடும். அப்ப என்ன பண்ணா பணம் டக்கு டக்குன்னு வர ஆரம்பிச்சிடும். தொழில் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வேலை புகழடைய ஆரம்பிப்பீங்க. ஏதாவது ஏஜென்ட்ஸா இருந்தீங்கன்னா நல்ல பிசினஸ் நல்லா இருக்கும், வருமானம் பயங்கரமா இருக்கும். அப்ப கோடிகளில் புரளுவீர்கள் அப்படிங்கிறத உண்மையாக நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால எந்த ஒரு வாய்ப்பையும் மீனராசி நண்பர்களும் தோழிகளும் விட்டு விடாதீர்கள். அதுபோல மாணவ மாணவிகள் அந்த படிப்புல கவனம் அதிகமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல அதிக செலவுகளை உங்க பெற்றோர்களுக்கு நீங்க கொடுக்க ஆரம்பிப்பீங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அல்லது மீனராசி பிள்ளைகளோட பெற்றோர்கள் இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லது. பாத்தீங்கன்னா சில தேவையில்லாத செலவுகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து விடுவார்கள், பிரச்சனைகள்ல சிக்கிப்பாங்க. ஏன்னா விரைய செலவு. அதனால நல்ல விஷயத்துக்கு பணத்தை செலவு பண்ணுங்க, படிப்புக்காக செலவு பண்ணுங்க. ஆனா தேவையில்லாத செலவுகளை அவர்கள் உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, அதை நீங்க கவனிக்கணும். அப்ப கோடிகளில் புரளுவீர்கள் அப்படின்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா? இது மாதிரி நீங்க 25வது வீடியோ போட்டீங்க, அதிர்ஷ்டம், யோகம், கோடி, கோடீஸ்வர யோகம் அப்படின்னு. ஆனா எங்களுக்கு மாற்றமே நடக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கிண்டலும் ஏளனமும் கூட உங்கள்கிட்ட இருந்து இருக்கலாம். பல பேர்ல சில பேர்கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். பட் ஆனா எல்லாமே ஒரு லாட்ரி மாதிரி தான், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு டக்குன்னு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சில விஷயம் கிளிக் ஆயிடும். என்னதான் உழைப்பு இருந்தாலும் ஆன்மீக அருளோடு நமக்கு அதிர்ஷ்டமும் வேணும். அதுபோல ஆழமா சிந்திக்கணும். கோடீஸ்வரனாவல கோடீஸ்வரனாவல அப்படின்னா எப்படி ஆக முடியும்? பல வேலைகள் அதுல இருக்கு, பல இழப்புகள் இருக்கு, பல கஷ்டங்கள் இருக்கு, பல தோல்விகள் இருக்கு, அவமானங்கள், அசிங்கங்கள், இதெல்லாம் கடந்தே ஆகணும். அப்பதான் நம்மளால இந்த கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். எப்படி வாழ்ந்த அரசனை போல் உயரலாம், இந்த செல்வ செழிப்பை பெறலாம் அப்படிங்கறதுலாம் அது ஒரு ஃபார்முலா. எத்தனை பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அப்பதான் அவங்க கோடீஸ்வரனாக வந்திருக்க முடியும், வர முடியும். ஒரு எளிமையான விஷயம். கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா ஏதோ பெரிய விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு நினைக்கலாம். ரொம்ப எளிமையான விஷயம். எவ்வளவு கோடிகளை சம்பாதித்தாலும், எவ்வளவு உலக புகழ் பெற்றாலும், ஒரு மனிதன் அல்லது பெண்கள் அப்படின்னா வீட்டுல இருந்தா போய் ஆகணும். அவர்களது வாழ்க்கையை வீட்டில இருந்தா தொடங்குறாங்க. அப்ப அந்த வீடு எப்படி இருக்கணும்? மங்களகரமா இருக்கணும். ஆன்மீக மனம், தெய்வ பக்தி, சுத்தம், சுகாதாரம், இதெல்லாம் கரை புரண்டு ஓடணும் அந்த வீட்டுல. அது மட்டும் இல்லாம பெண்கள் பக்தியோட இருக்கணும். குறிப்பா பெண்களால மட்டும்தான் முடியும் நம்ம குடும்பத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு. இந்த ஆண்கள் கோச்சிக்கலாம், ஆனால் உண்மை என்னன்னா பெண்கள் மட்டும்தான் நம்ம குடும்பத்தை ஒரு பொக்கிஷம் மாதிரி சிதற விடாம காப்பாத்துறது குடும்பத்துல இருக்கிற பெண்கள் மட்டும்தான். அதை நீங்க நம்பலனாலும் அதுதான் உண்மை. உங்க மனசாட்சி இதை சொல்லும். அதனால நம்ம வீடுங்கிறது ஒரு கோவில் மாதிரி. அந்த வீட்டுல இருந்து நம்ம கிளம்புறோம் அப்படின்னா அந்த வீடு எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ, எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோ, எந்த அளவுக்கு மங்களகரமா இருக்கோ, அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய செயல்பாடுகள் அமையும். நாம எந்த இடத்துக்கு போனாலும் அது விளங்கும். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த வேலைக்கு போனாலும் அங்கு நிம்மதி இருக்கும். அதோட சேர்ந்து நம்மளுடைய உடைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். புது உடை நீங்க உடுத்துறீங்க நாள் கிழமை அப்படின்னா ஒரு எனர்ஜி வரும் பாருங்க. இதை நீங்க உணர்ந்திருப்பீங்க, நான் சும்மா சொல்லல. பல நாட்கள் சின்ன வயசுல மட்டும் இல்லைங்க, இந்த வயசுலயே நீங்க ஒரு புது ட்ரெஸ் போடுங்க, அப்படியே உங்களுக்குள்ளார ஒரு அமைதி தெளிவு இருக்கும் பாருங்க, ஒரு உற்சாகம் இருக்கும். ஏதோ ஒரு புதுசா நம்ம சாதிக்க போறோம் அல்லது ஒரு ஹீரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ள வர்றதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. அதனால அந்த வீடு மாதிரியே நம்ம உடையும் சுத்தமா இருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். அந்த நம்பிக்கை மூலியமா நீங்க எது செஞ்சாலும் அது நல்லதாவே நடக்கும். அடுத்தது, நம்ம சோம்பேறித்தனத்திலிருந்து எப்பொழுதுமே நம்ம விலகி இருக்க வேண்டும். யார் ஒருவர் சோம்பேறித்தனத்தோட நம்ம இருக்கிறோம் அப்படின்னா எல்லாமே நம்ம தோல்வியை தான் நம்ம சந்திக்கணும். சோம்பேறிகளுக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கை இருக்காது, ஒரு இலக்குகள் இருக்காது. அதனாலதான் அவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில தோல்வியவே சந்திச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது தோல்வி இல்லை, அவர்களது வாழ்க்கை முறை அதுதான். யார் ஒருத்தவங்க முயற்சிக்கிறாங்களோ உழைக்கிறாங்களோ அவங்க அடையிறதுக்கு பேர் தான் தோல்வி. தோல்விகளை சந்திக்கும் போது மட்டும்தான் வெற்றிகள் நம்ம பக்கம் தேடி வரும். எடுத்த உடனே யாருமே உலகத்துல வெற்றி அடையிற சரித்திரமே இல்லை. 1000 தோல்வி 1001வது வெற்றியா இருக்கும். 99 தோல்வி 100வது வெற்றியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை நீங்கள் விட வேண்டும். அப்ப நாங்க சோம்பேறியா இருக்கோமா அப்படின்லாம் கேட்காதீங்க. எல்லாருக்குமே சோம்பேறி தனங்கிற ஒரு விஷயம் இருக்கும். சேலை இழந்து போயிடும். நம்ம குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை நடந்தா, ஏதாவது கெட்ட விஷயம் நடந்தா, ஏதாவது நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா, அவமானங்களை சந்திச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த சோர்வு வந்துடும். இதுக்கு மேல எப்படிரா நம்ம மீண்டு வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம உடம்புக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளால அதுல இருந்து மீளவே முடியாது. சரி எப்படியோ வாழ்ந்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் வந்துடும். எப்பொழுதுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும் நம்ம வாழ்க்கையில. அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கைய ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். இந்த வாழ்க்கையில நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். நம்ம வாழ்க்கையில இலக்குகள் அப்படின்னு ஒண்ணு இருந்தா மட்டும்தான் முயற்சி இருக்கும், ஆன்மீக பயணம் இருக்கும், வெற்றிகள் தானா தேடி வரும். நம்முடைய பொருளாதாரமும் இதே வகையை சேர்ந்ததுதான். எல்லாருக்குமே கோடீஸ்வரன் ஆகணுங்கிற ஆசை இருக்கும். இந்த ஆசையெல்லாம் அடையணும் அப்படின்னா இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்க மனசுல ஏத்திக்கங்க. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, பிள்ளைகளே, பெரியோர்களே, இந்த 3 விஷயத்த நீங்க எப்பொழுதுமே ஃபாலோ பண்ணுங்க உங்க வீட்டுல. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா தீராத வறுமை, தீராத நோய், தீராத கடன், இந்த 3 பாவங்களும் நம்ம வாழ்க்கையிலிருந்து விலகி சந்தோஷங்களும் பொருளாதார முன்னேற்றமும் நிம்மதியும் கிடைக்கும். இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. 1, வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாமே தூய்மையா இருக்கணும். 2, வீட்டுல உள்ளவங்க கடவுள் மீதோ அல்லது இந்த பிரபஞ்சம் மீதோ அல்லது பஞ்சபூதங்கள் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றிலாவது நம்பிக்கையும் பயமும் இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றிலாவது. அடுத்தது மூன்றாவது, இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். 7 வகையான திரி, பஞ்சு திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த 7 வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டா இல்லைன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா 100% பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். இப்ப நான் சொன்ன 3 விஷயத்தையும் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கடைபிடியுங்கள். மற்றவங்களை பத்தி நமக்கு கவலையே வேண்டாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களது குடும்பம் எவ்வளவு வறுமையின் ஆழத்தில் கிடந்தாலும் கண்டிப்பா செல்வ செழிப்பின் உச்சிக்கு வரும். இது சாஸ்திரங்கள் சொல்கிறது. இதுதான் உண்மை. அடுத்தது பார்த்தோம்னா மீனராசியில பிறந்தவங்க மனசுக்குள்ளார பல திட்டமிடல் இருக்கும். அவங்களுக்கு ரகசியமா பல காரியங்களை செய்வீங்க. யாருக்கிட்டையும் சொல்லாம சில காரியங்களை செஞ்சுட்டு அப்புறம் பெருமைப்பட்டுப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சேன், அந்த மாதிரி செஞ்சேன், நான் அவ்வளவு சம்பாரிச்சேன், இவ்வளவு சம்பாரிச்சேன், எனக்கு இது சக்சஸ் ஆச்சு, இது எனக்கு கிடைச்சது அப்படின்னு பெருமையா பேசிப்பீங்க. உங்களுக்கு நண்பர்கள் சேர்க்கை கம்மியா இருக்கும். ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அப்புறம் காலப்போக்கில் அந்த விஷயம் மாறி போகும். சொன்ன சொல்படி உங்களால நடக்கவே முடியாது. அதனாலதான் அந்த வார்த்தைகளை அப்பப்ப நம்ம கவனமா விடணும். ஒரு வார்த்தை நம்ம பேசும்போது அது பெரிய விஷயமா தெரியும் நமக்கு, அதை பேசிடுவோம். ஒரு ஆர்வத்துல அசால்ட்டா அலட்சியமா பேசிடுவோம். ஆனா அதுவே அப்புறம் நினைச்சா நமக்கு வருத்தமா இருக்கும், இல்லைன்னா சிரிப்பா இருக்கும். ஆனா எதுக்கு இவ்வளவு பெரிய வார்த்தைகளை நம்ம பேசணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும். அதனாலதான் வார்த்தைகளை நம்ம பார்த்து பேசணும். சொன்னதை உடனே மறந்துடுவீங்க, அப்புறம் இன்னொன்னு செய்வீங்க, இன்னொன்னு சொல்லுவீங்க. அந்தந்த காலகட்டத்துக்கும் உங்க மனசுல ஒரு விஷயம் பெருசா இருக்கும், அதை பத்தி பேசுவீங்க. பணம், பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் அதிக பிரியமுள்ளவராக இருப்பீர்கள். அதாவது விலை உயர்ந்த ஆடை வாங்கணும் அல்லது விலை உயர்ந்த பொருள் வாங்கணும், பொருட்களை வீட்டுல வாங்கி அடுக்கக்கூடியவராக நீங்க இருப்பீங்க. என்னதான் என் அன்பு மீனராசி நண்பர்களும் தோழிகளும் முன்னெச்சரிக்கையோட வாழ்ந்தாலும் அடிக்கடி பிரச்சனையில மாட்டிக்கிறது உங்களுடைய வழக்கம். ஏதாவது ஒரு வகையில கோட்டை விட்டுருவீங்க, சிக்கலை மாட்டிப்பீங்க. இப்ப கோச்சார ரீதியா நம்ம பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 6வது ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். இப்ப நீங்க எங்க கேட்டாலும் கடன் கிடைக்கும். என்ன விரயஸ்தானமாச்சே, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கொடுத்துட்டு நல்லா வச்சு செய்ய போறாங்க ஜென்ம சனியில. அதனால கடன் வாங்குவதை நிறுத்திக்கிங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, ஒரு ஆஸ்பத்திரி செலவு அல்லது சாப்பிடுறதுக்கு, இப்படி ரொம்ப முக்கியமான செலவுகளுக்கு கடன் வாங்கலாம். மற்றபடி இந்த காலகட்டத்துல கேட்ட இடத்துலலாம் உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதனால எச்சரிக்கையா இருங்க. நோய் நொடிகள் எட்டி பார்க்கும். மருத்துவ ஆலோசனைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துல. அதுபோல எதிரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும், துரோகிகள் உருவாவார்கள். எதிர்பார்த்த வேலை இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆனா வேலை செய்யறவங்க உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. உள்ளடி வேலைகள் நிறைய பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வெளிநாடு யோகம் இருக்கு. வெளிநாட்டுக்கு போகலாம், விசா கிடைக்கும். இது வரைக்கும் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா, ரொம்ப நாளா வெளிநாட்டுக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க, உங்களால போக முடியல அப்படின்னா இந்த நேரத்துல நீங்க வெளிநாட்டுக்கு போகலாம். பயணம் நன்றாக இருக்கும். பல பேருக்கு நினைச்சு பார்க்க முடியாத வருமானம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு யோகம் உண்டு. ஆனாலும் வெளிநாட்டிலையும் இந்த பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கலை ஏற்படுத்தும். போட்ட முதலீட எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். தொழிலுக்கு பயன்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பணம் திருப்பி வராது. அவ்வளவு ஈஸியா கொடுத்துருவீங்க, ஆனா வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். பணம் கோடி கோடியா வந்தாலும் அதை எந்த அளவுக்கு நீங்க நிதானமா பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுபோல முதலீடுகள் போடுங்க, போட்டாலும் அகலக்கால் வைக்காதீங்க. நிதானமா செயல்படுறது நல்லது. அரசியல் அரசு துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சனி பகவான் விரயச்சனியில வந்திருக்கார். ஏதாவது தவறுகள் செஞ்சீங்க, சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா மாட்டி விட்டுருவார். அவமானங்களை சந்திக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சட்டத்துக்கு புறம்பா பல விஷயங்களை, பல கெடுதல்களை ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா குத்தம் சொல்ல முடியாது, நேர்மையாகவும் இருக்கலாம். பல பேர் இருக்காங்க. நம்ம எந்த காலத்துல தவறு செஞ்சாலும் இது மாதிரியான ஏழரை சனியில நம்மளை மாட்டி விட்டுரும். இந்த சனி பகவான் மாட்டி விட்டுருவார். அதனால இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எச்சரிக்கையா இருங்க. இதுக்கு மேல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இந்த காலகட்டத்துல உறவுகள் நட்பாகும், நட்புகள் பகையாகும். இந்த காலத்துல உறவுகள் நட்புகள் எல்லாம் பகையாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போட்டி பொறாமைகள் இதெல்லாம் அதிகரிக்கும். உங்களை நீங்க படுற கஷ்டத்துக்கு தடம் மாற வைக்கும். ஏதாவது குறுக்கு வழியில போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதனால எச்சரிக்கையா இருங்க. மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னா ஜலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். நீர், உதாரணமா கப்பல், படகு, தோணி, இதுல போய் ஏதாவது வியாபாரம் செய்யணும், இல்லைன்னா மீன்பிடி தொழில். இந்த தொழில மீனராசி நண்பர்கள்லாம் ஈடுபட்டா மிகப்பெரிய லாபத்தை அடையலாம். தொழில வல்லவர்களாக இருப்பீர்கள். நம்பர் 1 இடத்தை பிடிப்பீங்க. அதுபோல உங்கள்கிட்ட பல பேர் இந்த காலகட்டத்துல பொறுப்பை நம்பி ஒப்படைப்பாங்க, பயன்படுத்திக்கங்க. அடுத்தது பார்த்தோம்னா தெய்வீக ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அப்ப தெய்வீக ஆன்மீக காரியங்களில் ஈடுபடும் போது அதன் மூலியமா நல்ல வருமானத்தையும் பெறலாம். இது போல எந்தெந்த வேலை நமக்கு ஒத்து வரும், எந்தெந்த தொழில் நமக்கு ஒத்து வரும், இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்யும் போது நல்ல லாபத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் இந்த காலகட்டத்துல அடையலாம். பேங்கு, வட்டிக்கடை, நகை வியாபாரம், அரசு சம்பந்தப்பட்ட துறைகள், பால், நெய், வெண்ணெய் இது போன்ற பொருட்கள் வேலை செய்யறவங்க எல்லாத்துக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த தொழில ஈடுபட்டாலும் மீனராசி நண்பர்கள் முதன்மையான இடத்துக்கு வருவீங்க. ஆனா இப்ப நான் சொன்ன தொழில ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல வளர்ச்சி இருக்கும் உங்க வாழ்க்கையில. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு முறையாவது. எந்த கோவிலுக்கு அப்படின்னா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு. எப்படி ஒரு நோய் வந்துச்சுன்னா அந்த நோய்க்கான டாக்டர் பார்க்கறதுக்கு நம்ம போறோமோ அது போல நம்முடைய தீராத பிரச்சனைக்கு அப்புறம் எத்தனை இடர்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அது நீங்க நம்ம செல்ல வேண்டிய தளம். நம்ம ராசிப்படி ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம். பல திறமை இருந்தாலும் சரியான முறையில வெளிப்படுத்த தெரியாது உங்களுக்கு. அப்ப வெளிப்படுத்தணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. மிக சக்தி வாய்ந்த கோவில். மீனராசி நண்பர்களுக்கு திருச்சிக்கு அருகில் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை சென்று வணங்கி வாருங்கள். கடல் அளவு அருள் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு இன்னும் 2 கோவில் இருக்கு. உங்க வாழ்க்கையில முடிஞ்சா இந்த 3 கோவிலுக்கும் கண்டிப்பா போயிட்டு வாங்க, மாற்றம் கண்டிப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் அருகில் இருக்கிற திருக்கோடிக்காவலில் சனி பகவான் பாலசனியாக இருக்கிறார். அவரை போயிட்டு வணங்கிட்டு வாங்க. இந்த சனியால் இருக்கிற சோதனையெல்லாம் ஈஸியா உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த காலகட்டத்துல சனி பகவான் பல சோதனைகளை கொடுப்பார். அந்த சோதனைகளை நாம சரி பண்ணிக்கலாம். அடுத்தது மீனராசி நண்பர்களுக்கு வைத்தீஸ்வரன் கோவில் மிக சிறப்பு வாய்ந்த கோவிலாக இருக்கிறது, சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டத்துல மீனராசி நண்பர்களுக்கு சனி பகவான் 12ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறார். குரு பகவான் 2ஆம் வீடான தனஸ்தானத்தில் அமர்ந்து நல்ல லாபத்தை கொடுக்கிறார். ஜென்ம ராகு, சனி, குரு இவர்களெல்லாம் பதவி யோகத்தை கொடுக்கிறார்கள், ராஜயோகத்தை கொடுக்கிறார்கள். அதனால எப்படி பார்த்தாலும் ஒரு அற்புதமான ஆண்டு, கோடிகளில் புரளக்கூடிய ஒரு ஆண்டு. தொழில் வியாபாரத்துல நல்ல லாபத்தை பார்க்கலாம். சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கான செல்வங்களை வேட்டையாட இது சரியான நேரம். களத்தில் விளையாடுங்கள், வெற்றி உங்களுக்கு தான். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு ஐடியா, ஒரு சிந்தனை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கோடி கோடியா நம்ம பணம் சம்பாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்திருக்கும். அதனால எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்ந்துதான் பார்ப்போமே, முயற்சி பண்ணிதான் பார்ப்போமே அப்படிங்கிறது மாதிரி இறங்கிடுங்க. கண்டிப்பா கனவு மெய்ப்படும். அந்த காலத்துல உழைச்சா மட்டும் போதும், வாழ்க்கையில முன்னேறிடலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்க. சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை இருக்க வேண்டும். உடல் உழைப்பு அதிகமா இல்லாம ஸ்மார்ட் ஒர்க்கா இருக்கணும். சிந்தித்து செயல்படக்கூடிய உழைப்பா இருக்கணும். அதுபோல நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அந்த நாலேஜ் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஜெயிக்க முடியும். அன்னைக்கு உழைப்பு மட்டும்தான் முக்கியம், இன்னைக்கு உழைப்பு கூட சேர்ந்து இதெல்லாம் முக்கியம். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும், நம்முடைய வேலை செல்லுபடி ஆகும். எல்லாத்துக்கும் மேல எவ்வளவுதான் உழைச்சாலும், எவ்வளவுதான் அதிர்ஷ்டம் நமக்கு இருந்தாலும், ஜாதக கட்டத்துல கிரகங்கள் நமக்காக நல்லது செய்ய காத்திருந்தாலும் இறை நம்பிக்கை வேண்டும், ஆன்மீக நம்பிக்கை வேண்டும். அந்த ஆன்மீக நம்பிக்கையோட தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் உங்களால ஜெயிக்க முடியும். உங்க மனசையும் தைரியத்தையும் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.